முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exam tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன்னா, நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி ஒரு மூணு டாபிக் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா, அதாவது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு S S C, Railway, அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் ஈஸியாக வந்து கிராக் பண்ண முடியும் உங்களால். அதாவது கிராக் பண்ணுறதை விட கொஞ்சம் மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணு டாபிக் வந்து பார்த்தா மூணுலையுமே காமனாக வரும் உங்களுக்கு. எஸ்எஸ்சிலையும் சரி, ரயில்வேலையும் சரி, அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் ரெலவெண்ட்டான எக்ஸாம்லேயும் இந்த மூணு டாபிக் வந்து காமனாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணவே மூணு டைப் ஆஃப் எக்ஸாம்ஸும் நீங்கள் எழுத முடியும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன டாபிக் இருக்குது, அந்த டாபிக் எப்படி வந்து நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரினா ஃபுல் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெலவெண்ட்டாக பேங்கிங், அது மட்டும் இல்லாமல் S S C, அப்படி இல்லைன்னா Railway, இந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நல்ல ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்ன டாபிக் மூணுக்குமே காமனாக வருது, அந்த மாதிரியான டாப்பிக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான பேசிக் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்கிங், S S C, Railway மூணுமே வந்து பார்த்தா நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ற எக்ஸாம் தான். அதாவது நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்றது அதிக அளவில் இருப்பாங்க. அப்ளை பண்றது வந்து பார்த்தா இந்தியா ஃபுல்லா இருக்க எந்த ஸ்டேட்ல இருந்து எந்த ஸ்டூடெண்ட் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதனால வந்து பார்த்தா அப்ளை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் மூணுக்குமே அதிகமாக தான் இருப்பாங்க. நேஷனல் லெவலில் கண்டக்ட் பண்ற எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தா ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு. நேஷனல் லெவலில் அப்படின்னு எடுத்துட்டாவே இப்போதைக்கு எல்லாமே ஆன்லைன்ல தான் போயிட்டு இருக்கு. பட் இப்போதைக்கு ஸ்டேட் லெவலில் தமிழ்நாடு பொறுத்தவரையும் பார்த்தா ஆஃப்லைன் எக்ஸாம் தான் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தா Railway, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேங்கிங், S S C இந்த மூணு எக்ஸாமே வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் பேஸ்ல தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இதுக்காக கம்ப்யூட்டர் பெரிய அளவுல தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம்லாம் இல்ல. கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரிஞ்சா போதும். அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண இந்த மாதிரியான பேசிக்ஸ் தெரிஞ்சாவே ஈஸியாக இந்த மாதிரியான எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம்லாம் நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா ஆன்லைன் பொறுத்தவரையும் பார்த்தா இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல எதுவுமே வரதில்லை. டிஸ்கிரிப்டிவ்னா என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது பென் பேப்பர் யூஸ் பண்ணி நீங்க வந்து எழுதுவீங்க. பட் உங்களுக்கு இந்த மூணு எக்ஸாம்லயுமே வந்து பார்த்தா Railway இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பேங்கிங்கா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா எஸ்எஸ்சியா இருக்கட்டும், மூணுலயுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸா தான் வருது. அதனால வந்து பார்த்தா ஜஸ்ட் நீங்க மார்க் பண்ற மாதிரி தான் வரும். எதுவுமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எழுதுற மாதிரி இந்த மாதிரிலாம் வருது. சப்போஸ் ஸ்கில் பேஸ்ட் டெஸ்ட் வச்சாங்க அப்படின்னா நீங்க வந்து டைப் பண்ணி காமிக்கணும். அதாவது ஒரு நிமிஷத்துல இத்தனை வேர்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்கில் பேஸ்ல வந்து டெஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து அது வந்து ஒன்று மார்க் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பா இருக்கும். அதாவது S S C, banking, அது மட்டும் இல்லாமல் Railway எல்லாத்துலயுமே வந்து பார்த்தா நெகட்டிவ் மார்க் இருக்கும். அதனால நீங்க வந்து ஆன்சர் பண்ற ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தா நிறைய மார்க் வாங்க முடியும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தா பேங்கிங் பொறுத்தவரையும் ப்ரிலிமினரி ரவுண்ட், மெயின் ரவுண்ட், அப்புறம் இன்டர்வியூ இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா S S C பொறுத்தவரையும் பார்த்தா tier one, tier two, tier three, tier four இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதுவே Railway எடுத்துட்டீங்க அப்படின்னா computer based test one, computer based test two, computer based test three, அது மட்டும் இல்லாமல் computer based aptitude test, skill test இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. பட் எல்லாமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் பேஸ்ல ஆன்லைன் டெஸ்ட் தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. டைமிங் பேஸ்ல தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. இப்போ வந்து மூணுக்குமே வந்து பார்த்தா என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். காமனா வந்து என்னென்ன டாபிக் வருது அப்படின்னு. இந்த மாதிரி வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் பேங்கிங்ல என்ன மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரீசனிங் ரெலவெண்டான கொஸ்டின் வரும், ஆப்டிடியூட் ரெலவெண்டான கொஸ்டின் வரும், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். பிரிலிமினரி பொறுத்தவரை இந்த மூணு டாபிக் தான் வரும் உங்களுக்கு.
மெயின்ல வந்து பார்த்தா எக்ஸ்ட்ரா இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா இந்த மூணும் ஒரு கம்பல்சரியா. அது மட்டும் இல்லாம வந்து கம்ப்யூட்டர் அவேர்னஸ் ரெலவெண்டான கொஸ்டின், பேங்கிங் அவேர்னஸ் ரெலவெண்டான கொஸ்டின், இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா ஜென்ரல் அஃபேர்ஸ் அந்த மாதிரியான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு. அதாவது ஜிகே, அது மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரியான எல்லாமே கம்பைன் ஆகி ஒரு டாபிக் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த இந்த மாதிரியான டாபிக் தான் வந்து பார்த்தா பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் கேட்குறாங்க. அது நீங்க எந்த பேங்க் எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணாலும் சரி உங்களுக்கு அவரேஜா வந்து பார்த்தா இந்த மாதிரியான டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரும். இந்த ஆறு டாபிக்ல இருந்து வரும். அதை விட ஒன்று ரெண்டு டாபிக் எக்ஸ்ட்ரா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட்லி இந்த ஆறு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பேங்கிங் பொறுத்தவரையும். இதுவே SSC அப்படின்னு எடுத்துட்டா SSC பொறுத்தவரை சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், ஸ்டெனோகிராஃபருக்கான எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் எம்டிஎஸ்க்கான எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் இன்ஜினியருக்கான எக்ஸாம், இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. காமனா இதுல என்னென்ன டாபிக் வருது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல இருந்து வருது. உங்களுக்கு ஆப்டியூட் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இங்கிலீஷ் ரெலவெண்டான டாபிக் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். ஸோ இந்த மாதிரியான டாபிக் தான் உங்களுக்கு ரிப்பீட்டடா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. SSC ன்னு எடுத்துட்டாவே இந்த மாதிரியான டாபிக் தான் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடா வரும். ஒரு சில டாபிக் வந்து எக்ஸ்ட்ரா வரலாம். பட் காமனா வந்து பார்த்தா எல்லா எக்ஸாம்லையும் இந்த மாதிரியான டாபிக் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே Railway அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு மேக்ஸ், அதாவது ஆப்டியூட் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் ரெலவெண்டான டாபிக், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ் ரெலவெண்டான டாபிக், ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான டாபிக், இந்த மாதிரியான டாபிக் தான் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் காமனா வரும். Railway பொறுத்தவரையும் Railway ல என்டிபிசி இருக்கு, குரூப் டி இருக்கு, Railway ல ஜூனியர் இன்ஜினியருக்கான எக்ஸாம்ஸ் இருக்கு. ஜூனியர் இன்ஜினியருக்குலாம் வந்து பார்த்தா டெக்னிக்கலா வந்து உங்க டெக்னிக்கல் சப்ஜெக்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். பட் காமனா வந்து இந்த நாலு டாபிக் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு Railway பொறுத்தவரையும் பார்த்தோம்னா. ஸோ இப்போ மூணையும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பேங்கிங், SSC, அது மட்டும் இல்லாமல் Railway, இந்த மூணையுமே கம்பேர் பண்ணோம்னா காம் என்னென்ன டாபிக் வருது அப்படின்னு பார்த்தா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், அதாவது ரீசனிங் ரெலவெண்டான டாபிக் மூணுலுமே கம்பைனா வருது உங்களுக்கு. அதாவது ஒண்ணுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணவே மூணு எக்ஸாம்லையும் ரீசனிங் பார்ட்டை வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஆப்டியூட், ஆப்டியூடும் வந்து பார்த்தா உங்களுக்கு மூணுக்குமே வருது. SSC க்கும் சரி, Railway க்கும் சரி, பேங்கிங்க்கும் சரி ஆப்டியூட் வந்து வருது. பட் நீங்க Railway க்கு அப்ளை பண்ணீங்கன்னா அது வந்து மேக்ஸ் அப்படிம்பாங்க. பட் டாபிக் வைஸ் பார்த்தா எல்லாமே காமனாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜென்ரல் அவேர்னஸும் வந்து பார்த்தா எல்லாத்துலயுமே வருது உங்களுக்கு, மூணுலயுமே வருது உங்களுக்கு. ஸோ இந்த மூணு டாபிக்கை நீங்க தெளிவா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து கிராக் பண்ண முடியும் உங்களுக்கு. வந்து எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா இந்த மூணு டாபிக்கை வந்து கொஞ்சம் ஈஸியா வந்து நீங்க அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா ஒரே பேங்க் எக்ஸாம்னா பேங்க் எக்ஸாமே ட்ரை பண்றதுக்கு இந்த மாதிரியான மூணு டாபிக் தெரிஞ்சா நீங்க Railway ரெலவெண்டான எக்ஸாம் எழுதலாம், SSC ரெலவெண்டான எக்ஸாம் எழுதலாம். இதனால வந்து பார்த்தா ஏதோ ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எய்ம் பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான், அதனால ஏதோ ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தோம்னா மினிமம் உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேல தான் வந்து எல்லா எக்ஸாமே ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. அதனால நல்ல சேலரியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ காமனான டாபிக் அப்படின்னு எடுத்தா என்னென்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா ரீசனிங், அது மட்டும் இல்லாமல் ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ், இந்த மாதிரியான டாபிக்லாம். இதுவே இங்கிலீஷ் அப்படின்னு எடுத்தோம்னா SSC ல இங்கிலீஷ் வரும், அது மட்டும் இல்லாமல் பேங்கிங்ல வரும். ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம் மட்டும் எய்ம் பண்றீங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்து நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணலாம். இதுவே ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு எடுத்தா பேங்கிங்ல ஒரு ஜென்ரல் சயின்ஸ் கொஸ்டின் கூட வராது உங்களுக்கு. பட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு Railway எக்ஸாம்லையும் அது மட்டும் இல்லாமல் SSC லையும் வந்து பார்த்தா ஜென்ரல் சயின்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு சில topics படிச்சீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எக்ஸாம்ஸ் கூட வந்து நீங்க எய்ம் பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சேலரியும் நல்ல ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்றதை விட ரெண்டு மூணு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்றப்ப நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல ஜாப் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த மூணு டாபிக்கும் எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரீசனிங். ரீசனிங் பொறுத்தவரையும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு டாபிக் தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த டாப்பிக்கை நீங்க தரவு பண்ணவே முதல்ல பேசிக்ஸ் கத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் மினிமம் லெவல் ப்ராப்ளம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் ஈஸியான ப்ராப்ளம் இந்த டெக்ஸ்ட் புக்லாம் வந்து போனீங்கன்னா கூகுள் டெக்ஸ்ட் புக் அந்த மாதிரியான ஆப்ல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த பேசிக் லெவல் ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பேசிக் லெவல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஹார்டா இருக்கிறதுக்கு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் உங்களால. ரீசனிங் பொறுத்தவரையும் பேசிக்ஸ் கத்துக்கங்க. ஷார்ட்கட் வந்து ஈஸியா இருக்கு, உங்களால போட முடியும் அப்படின்னா மட்டும் ஷார்ட்கட் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இங்க பேசிக்கா வந்து பார்த்தா ஸ்கூல் லெவல்ல இருந்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணிக்கணும் அதே மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரீசனிங் பொறுத்தவரை நிறைய topics இருக்கு. என்னென்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா பசில்ஸ் ரெலவெண்டான டாபிக் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரெலவெண்டானது. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல நிறைய வெரைட்டி இருக்கு உங்களுக்கு. அந்த மாதிரியான டாபிக்லாம் வரும் உங்களுக்கு. டைரக்ஷன் பேஸ்டு கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஆல்பபெட் பேஸ்டு கொஸ்டின் வரும். பிளட் ரிலேஷன் ரெலவெண்டான கொஸ்டின், சிலாஜிசம் ரெலவெண்டான கொஸ்டின். ஸோ இந்த மாதிரியான டாபிக்லாம் உங்களுக்கு ரீசனிங் பொறுத்தவரை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து மூணு எக்ஸாமுக்குமே வரும். S S C நீங்க ட்ரை பண்ணாலும் சரி, Railway ட்ரை பண்ணாலும் சரி, பேங்கிங் ட்ரை பண்ணாலும் சரி, இந்த மாதிரியான டாபிக்லாம் காமனா வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஆப்டிடியூட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பொறுத்து பார்த்தோம்னா ஆப்டிடியூட் பொறுத்தவரை நீங்க கத்துக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தா பேசிக்கா வந்து ஃபார்முலாஸ் வந்து கத்துக்குங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே நிறைய ப்ராப்ளம் ஈஸியா வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஆப்டிடியூட் பொறுத்தவரை நிறைய டாபிக் இருக்கும். ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது டாபிக் தான் மெயினா எல்லாத்துலயும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. வந்து ஆவரேஜ்ல இருந்து பர்சன்டேஜ்ல இருந்து நெக்ஸ்ட் அப்ராக்சிமேஷன், சிம்பிளிஃபிகேஷன், அப்புறம் சார்ட் ரெலவெண்டா சார்ட்லேயே நிறைய வெரைட்டி இருக்கும் உங்களுக்கு. பை சார்ட், லைன் சார்ட், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பேசிக்கான கான்செப்ட்ல தான் இருக்கும். அதாவது பர்சன்டேஜ், ஆவரேஜ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து சார்ட்ல வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது மட்டும் இல்லாமல் simple interest, compound interest, profit and loss, இதுக்கெல்லாம் ஃபார்முலாஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஃபார்முலாஸ் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டாபிக்லாம் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டெய்லி ஒரு டாபிக் அப்படின்னு நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிட முடியும். ஆப்டிடியூட் மேக்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா ஃபார்முலாஸ் தெரிஞ்சாவே நிறைய கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக வரும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க ஷார்ட்கட் யூஸ் பண்ணி கூட நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜென்ரல் அவேர்னஸ், இந்த டாபிக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இது பொறுத்தவரையும் பார்த்தா ரீசெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ரெலவெண்டான கொஸ்டின் வருது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாட்டிக் ஜிகே அப்படிம்பாங்க. ஏற்கனவே இருக்க ஸ்டாட்டிக் ஜிகே கொஸ்டின்ஸும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஸ்டாட்டிக் ஜிகேக்கெல்லாம் எங்க மெட்டீரியல் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன்ல எக்கச்சக்கமான மெட்டீரியல்ஸ் இருக்கு. டாபிக் வைஸாவே உங்களுக்கு தனித்தனியா மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிடிஎஃப்ஸ்லாம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி கூட நீங்க வந்து ஸ்டாட்டிக் ஜிகே வந்து படிக்கலாம். ஃபேமஸ் ஆத்தர், கண்ட்ரிஸ் அதோட கேபிட்டல், ஸ்டேட் அதோட கேபிட்டல், இந்த மாதிரி நிறைய டாபிக் வரும். ஸோ இந்த மாதிரியான ஸ்டாட்டிக் ஜிகேலாம் ஆன்லைன்ல மெட்டீரியல் இருக்கு. நீங்க டவுன்லோட் பண்ணி வந்து நீங்களே கூட ஓனா வந்து படிக்கலாம். இந்த மாதிரியான டாபிக்லாம் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தவரை national news, international news, sports, இந்த மாதிரி நிறைய டாபிக்ல வரும் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தா ரெகுலரா நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல வந்து நிறைய வெப்சைட்ல வந்து பார்த்தா லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ், இல்ல ஒன் வீக்கான கரண்ட் அஃபேர்ஸ், ஒன் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ், இந்த மாதிரி பிடிஎஃப்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தா ஒரு லாஸ்ட் ஃபோர்ல இருந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குரிய கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க வந்து கவர் பண்ணீங்க அப்படின்னா அப்படின்னாவே நிறைய கொஸ்டின் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ மூலிமா பேங்கிங், Railway, அது மட்டும் இல்லாமல் S S C இந்த மூணு எக்ஸாமுக்கு காமனாக என்னென்ன டாபிக் படிச்சா ஈஸியாக வந்து கிராக் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்காக உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும் நம்புறேன். எனவே thanks for வாட்சிங்.